ஓகே தானே? சவுண்ட் ஏதோ ப்ராப்ளம் சம்திங். இது என்ன சேட் ஃபில்டரா?
Community guidance top message.
ஜெய்வராகி பாரு, அது கேட்குதான்ட்டு ஃபஸ்ட்டு.
கேட்குது.
வணக்கம்மா, சாரி, ஒரு சின்ன ஒரு ஸ்கோப் ஒரு பிரச்சனை, அது வாய்ஸ் ஏதோ வரல அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அதனால தான் அதை சரி பண்ணுறதுக்கு ஆயிடுச்சு டைம். எக்ஸ்ட்ரீம்லி சாரி. எனக்கு இன்னும் ஓகேவா? இப்போ கேட்குதுங்களா? கேட்குதா? இவ்வளோ நேரம் ஒரு பெரிய விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன், அதில் கேட்கவே இல்லை. சாரி, மன்னிச்சுக்கங்க. எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. நல்ல ஒரு கண்டென்ட் சொல்லிட்டு இருந்தேன், செக் பண்ணாமல் போட்டிருக்கக்கூடாது, தப்பு.
எல்லா நாளும் அதை மாதிரி தான் போட்டுருவாங்க. இதனால் இன்னைக்கு பக் அடிக்குமே யாருக்கு தெரியும்.
முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணேன். ஒருவேளை அம்மா சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டாலே என்னவோ. டைம் ஆயிடுச்சோ, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஜெய்வராகி, அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். மன்னிக்கணும், ஏன்னா ஏதோ ஒரு வாய்ஸ் பிரச்சனைன்றதுனால தான் முன்னே கட் பண்ணேன். பிற்பாடு அதை சரி பண்ணிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நாம் ஏதோ ஒன்று சொல்ல வரலாங்கும் பொழுது இங்கே ஏதோ ஒன்று நடக்குது, நடந்து அது பிரேக் ஆகுது. அதுவே ரொம்ப டென்ஷனாக இருக்குது. கேட்குதா? பார்த்துக்கணும், ஒரு முறை செக் பண்ணிக்க. வணக்கம் வணக்கம். அம்மாவினுடைய அற்புதங்கள், அம்மாவினுடைய ஆன்மீகத்தினுடைய ஒரு சக்தி, அம்மாவினுடைய புரிதல் எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக முழுமையாக கிடைக்கப்பட வேண்டும் என்று உலகத்தின் சக்தி என்கின்ற யூடியூப் சேனல் மூலிமா வந்து தங்களை எல்லாம் அன்போடும் பண்போடும் நேசத்தோடும் சந்திக்க நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். அம்மாவை பற்றி முழுமையாக இந்த உலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதில் மேச்சேரி சுயம்பு வராகி அம்மனினுடைய பக்தர்கள் முழுமையாகவும் ஒத்துழைப்பும் அந்த தேவியினுடைய உண்மையான அருளையும் சக்தியையும் இந்த உலகத்திற்கு பாவிக்க வேண்டும். ஆராதனையே ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய மாற்றத்திற்கு ஒரு முழு வெளிச்சம் கொடுக்கும். அம்மாவினுடைய ஆராதனை என்பது எண்ணிலடங்காத அற்புதம் நிறைந்தது. நிறைய விஷயம் நம்ம கமிட்மெண்ட்டுக்குள்ளே இருந்துட்டு அந்த ஆராதனையை வந்து நம்மளால் கண்டினியூ பண்ண முடியல. இந்த ஆராதனை இன்னொரு விஷயம், ஒரு மாதம் நடந்துருச்சு, அடுத்த மாதம் நமக்கு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இனிமேல் டைம் இருக்கும்போது போகலாம் அப்படின்னு நினைக்கிறதும், சில காரணங்களால் அம்மாவை விட்டு விலகுவதும் இந்த உலகத்தில் வந்து சரியானதாக இருக்கும் என்பது சரியில்லை. தாய் என்பவளை எப்பொழுதும் மனிதனுடைய மனிதநேயத்தோட வந்து ஒரு ஒற்றுமையோட பண்போட அன்போட வந்து நேசிக்கணும் அப்படின்றதான். அம்பாள் வந்து யாரையும் சார்ந்தவர்கள் அல்ல, அன்னை யாரையும் சார்ந்து இருப்பவளும் அல்ல. எல்லாரும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஜீவராசிகள் அனைவரையும் ஒன்றாக பாவிப்பதுதான் கடவுள், அம்மா, அம்மாவானவள் அப்படின்றது இருக்கட்டும். வருகின்ற பௌர்ணமி ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி நடைபெறக்கூடிய அம்மாவினுடைய ஆராதனை மதியம் ஒரு நான்கு மணியிலிருந்து துவங்க ஆரம்பிக்குது. நான்கு மணியிலிருந்து அம்மாவினுடைய பூஜைகள் நடைபெறுவதற்கு பக்தர்கள் மற்றும் முக்கிய தலைமை இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் கவலையுடன் இருப்பவர்களுக்கு அம்மாவினுடைய ஆராதனை பற்றி முழுமையாக சொல்லி அம்மாவினுடைய ஆராதனையில் வந்து கலந்துக்க சொல்லுங்கள். அது ரொம்ப நல்லா இருக்கும். அன்னையினுடைய அற்புதம் ஆயிரம், அதிசயங்கள் ஆயிரம், அம்மாவினுடைய சக்தி பல கோடி நிலை. தன் பக்தருக்காக தானே எழுந்து அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய சன்னிதானத்தில் இது மிகவும் முக்கியமான ஒரு கலியுகத்தின் மகாபீடமாக அமர்ந்து பல லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் கொடுத்து அம்மாவினுடைய சக்தியையும் அந்த மக்களினுடைய நிம்மதியை கொடுத்து வந்த அந்த தேவிக்கு தினம் தினம் நம்ம அர்ச்சிக்க கடமைப்பட்டு இருக்கும். அம்மாவை அர்ச்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான். தினமும் நடைபெறக்கூடிய பூஜைகளை முழுமையாகவும் மற்றும் மாதாந்திரம் நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகளை தெரிந்து கொள்வதற்கு தன்னை தெரிந்தவர்களும் மற்றும் அறியப்படாமல் இருப்பவர்களுக்கு உலகத்தின் சக்தி என்கின்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக அது இங்கே வாழ்க்கையில் ஏதோ ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துல இந்த காணொளி முழுமையாக தேவைப்படும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு அம்மாவினுடைய ஆணைக்கு இணங்க மக்களுடன் தினமும் என்னதாகிய பக்தர்களினுடன் உரையாடுதல் அப்படின்ற ஒரு நிகழ்வை நடத்த சொன்னதற்கு அம்மாவுக்கு முதல் கண் நன்றி வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அம்மா அப்படின்னா ஒரு மனிதனை எதற்கெல்லாம் தன்னை சரிபடுத்திக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு உணர்வை கொடுப்பது தான் இந்த அம்மாவினுடைய ஆராதனை. நம்ம வாழ்நாளில் நம்ம படக்கூடிய கஷ்டங்களில் நமக்கு ஏன் இந்த கஷ்டங்கள் ஏற்படுது, அதாவது மனிதராக பிறந்து நமக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டங்கள் ஏற்படுது, கஷ்டங்களுக்கெல்லாம் என்ன வழி, இதற்கெல்லாம் நிரந்தர தீர்வு எது அப்படின்னு சொல்லி அம்பாள் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பரவாயில்ல விடு, என்னன்னா
கதவு திறக்கணும்.
நிலையான ஆராதனையை யார் ஒருவர் சரணடைந்து ஏற்றுக்கொள்கின்றாரோ அந்த ஆராதனையை அவருக்கான சக்தி என்கின்ற ஒரு மூலப்பொருளை தந்ததுதான் இந்த மேச்சேரியினுடைய அம்மாவினுடைய அற்புதம்.
மலை போல் கவலையும் கஷ்டங்களும் கடுமையான சூழல்களையும் நம்ம சந்திச்சிட்டு இருக்கோம் அப்படின்னால், அதை தேடி ஒரு தெய்வம் நம்மளுக்காக வருது அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு ஜென்மத்தில் நம்ம செஞ்ச புண்ணியம்தான். அந்த புண்ணியத்தில் இரவு ஒரு நாள் தூங்கக்கூடிய தூக்கத்தை ஒரு பெரிய மெய்ப்பொருளாக எடுத்து அதற்காக நம்ம முழுசாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து நாம் இந்த பூஜையை நிராகரிப்பதோ ஏதோ ஒரு கால சூழ்நிலையால் நிராகரிப்பதோ வந்து கண்டிப்பாக தன்னோட வாழ்க்கைக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மாள் நினைப்பாங்க. அப்போ சூழல்கள் காரணமாக இறைவன் அம்மாவை வழிபாடு செய்வது மிகவும் தவறான ஒரு விஷயம். கடமையும், அதாவது கன்று ஈன்ற குட்டி தன் தாயினுடைய பால் சுரக்கும் இடத்திற்கு செல்வது வந்து இறைவனுடைய அதிசயம். அதுபோல மாடு கன்று ஈன்றுச்சுனால் அந்த கன்று தாய் பால் சுரக்கும் இடத்திற்கு தன்னால் இந்த இயற்கையை அழைச்சிட்டு போய் விடுது இல்லையா, அந்த சக்திக்கு பேரு தான் அம்மா அப்படின்றது அம்பாள் எனக்கு உணர்த்தினது. உலகத்தில் எங்கெல்லாம் பிறந்திருக்கலாம், பிறக்கப்பட்டிருக்கலாம், பிறக்க போகலாம், ஆனால் என்னை கண்டிப்பாக நிம்மதி என்கின்ற பாலை தேடி வருவதற்கு நான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய சக்திகளை உருவாக்கி கொண்டுள்ளேன். இந்த உலகங்களை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களை எனதாகிய பக்தர்களாக நான் மாற்றி புண்ணியமும் தர்மமும் செய்வதற்கு நல்வழி என்கின்ற குருபீடமாக நான் விளங்குவேன் என்று சொன்னதுதான் இந்த அம்மா. இந்த அம்மாவினுடைய வழிகாட்டுதல் வந்து ரூபம் என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் ஏற்படக்கூடியதும் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மலை போல் இருக்கக்கூடிய கவலையையும் அந்த கவலையை இயற்கையாக மாற்றி பல ஜீவராசிகளுக்கு தஞ்சம், அடைக்கலம், வேடந்தாங்களாக நான் இருப்பேன், இருக்கச் செய்வேன் அப்படின்னு சொன்னதும் இந்த அம்பாள் தான். அதாவது கவலை மலை போல் நிறைந்த மலையை சந்தோஷமாக வைத்து அதில் விதையெல்லாம் செய்து அதில் மிகப்பெரிய ஒரு தோட்டமாகவும் வனமாகவும் மாற்றி எங்கெங்கெல்லாம் அவலையாக இருக்கக்கூடிய என் உள்ளங்களை ஒன்று சேர்த்து பெரிய வேடந்தாங்கல் போல், பறவை வேடந்தாங்கல் போல், விலங்குகள் சரணாலயம் போல் மனிதர்களினுடைய மனம் நிம்மதி தேடக்கூடிய ஒரு இடமாக இந்த இடத்தில் நான் அருள அருள் பாவிக்கச் செய்வேன். கலியுகத்தில் பல கவலைகளை யான் கண்டு பல சந்தோஷங்கள் யாதென்று உணர முடியாதவர்களுக்கு என்னுடைய சக்தியே அதற்கு முதலான வெளிச்சம். கடமையை முழுமையாக என் பக்தரிடம் சேர்ப்பது உனக்கான வேலை அப்படின்னு சொன்ன ஒரு வாக்கியத்தின் ரூபமாக அம்மாவினுடைய ஆராதனையும் அம்மாவினுடைய அற்புதங்களையும் அம்மாவினுடைய மேன்மையான சக்திகளையும் எல்லாரும் எல்லா இரவுகளிலும் அன்னையை உணரப்பட வேண்டும். தவிக்கின்றவர்களுக்கு தவிக்கும் பொழுது ஒரு நிலையான சந்தோஷத்தை கொடுப்பது என்னவென்றால் அம்மாவினுடைய ஆராதனை. பஞ்சங்களும் பசிகளும் சூழ்ந்து நிற்கக்கூடிய நான் பெற்ற என் பிள்ளைகள், நான் என்னை அதாவது அம்பாளை நினைக்கிறோம் இல்லையா, எங்கேயோ இருப்போம், இன்னும் வந்திருக்க மாட்டோம், வரக்கூடிய சூழல் அமைஞ்சிருக்காது, இல்லை வந்திருப்போம், இப்போ வரக்கூடிய சூழல் இருக்காது.
நம்ம வீட்டிலே இருந்து கும்பிட்டுருக்குறோம், அம்மா என்னால் வர முடியல, என்னால் வந்து என்னால் கலந்துக்க முடியல, ஐயோ கடவுளே என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்விகளுக்கும் ஏதாவது ஒரு கணம் உன் வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கின்ற சூழல் நம்ம செய்யப்பட்ட ஊழ்வினை நம்ம செய்யப்பட்ட ஊழ்வினை நம்மளை சூழ்ந்து நம்மளை அந்த தரிசனத்தை தடுத்து நிறுத்தும் என்பது முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். ஏன்னா ஒரு சன்னிதானத்தில் இரவு அது அம்மாவினுடைய நமது மேச்சேரி தாய் வாக்கு ரூபமாகவும் உள்ளம் ரூபமாகவும் உண்மை ரூபமாகவும் சொன்ன விஷயம் என்னன்னா, அம்மாவினுடைய ஆராதனை இறுக்கி அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னது தான். அதாவது உனக்கு வாழ்க்கையில் வெளிச்சமே கிடைக்கல, வெளிச்சத்திற்காக நீ எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்க அப்படின்னால் தாயிடம் சென்றால் மட்டுமே தான் உனக்கு அனைத்தும் கிடைக்கும் அப்படின்றத முழுக்க முழுக்க உணர செய்வா. அந்த தாயினுடைய ஆராதனையினுடைய சக்தி அவ்வளோ பெரிய ஒரு சக்தி. இன்னொன்று, எல்லாரையும் கடவுளாக ஆக்க முடியுமா என்கின்ற விஷயம் எல்லாத்திற்கும் ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் எல்லாரும் அம்மாவினுடைய பிள்ளைகளாக மாறி தர்மத்தினுடைய பிள்ளைகளாக இருக்கலாம் என்பது வந்து அம்பாள் சொன்ன ஒரு உத்தரவு தான், அந்த தாய் சொன்னது தான். நல்லா யோசித்து பார்த்துக்கலாம். நமக்கே இங்கே கிடைக்காத ஒரு பட்சத்தில் நாம் எப்படி எல்லாருக்கும் கொடுக்க முடியும்? அது எவ்வளோ பெரிய ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு எவ்வளோ உணர்வான ஒரு விஷயம் அந்த தாய் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீ நம்மக்கிட்ட இப்போ ஒரு நூறு சிப்பம் அரிசி இருக்குது அப்படின்னால் கண்டிப்பாக அதில் வண்டு விழாது, அது எந்த விதமான சேதமும் ஏற்படாது, ஒரு முப்பது வருஷம் ஐம்பது வருஷ வருஷத்துக்கு எந்த விதமான சேதாரமும் ஏற்படாது அப்படின்ற பட்சத்தில் எல்லாரும் சுயநலமாகத்தான் இருப்போம் அப்படின்றத முழுக்க முழுக்க அம்பாள் உரைச்சாங்க. எதையெல்லாம் தனக்கு மிஞ்சிவிட்டால் இந்த உலகத்தில் நஞ்சாக மாறிவிடுமோ அதையெல்லாம் மிஞ்சுவதற்கு முன்னால் நன்றாக செய்து தர்மத்திற்குள் நுழைத்து விடு என்பதுதான் இந்த அம்மாவினுடைய வாக்கு. அதாவது உங்ககிட்ட இன்னைக்கு தேவை இருக்கு அப்படின்னா இன்றைய தேவையை பூர்த்தி செய்துவிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்ந்து எடுத்துக்கொண்டு வைத்துவிட்டு வாழ்க்கை பயம் என்கின்ற பாதையில் பயணிக்காமல் அம்மா என்கின்ற பாதையில் பயணித்து தன்னை அம்மாவிடம் முழுமையாக ஒப்படைத்து விடு. இந்த காலமும் இந்த நேரமும் இந்த மூச்சும் இந்த உணர்வும் இந்த ஆற்றலும் இவை அனைத்தும் தருகின்றதும் தந்து கொண்டு இருக்கின்றதும் தரப்போவதும் நீ ஒருவளே என்று இந்த மேச்சேரி தாயை சரணடைஞ்சிருங்க. அது எண்ணிலடங்காத நிலையை மாற்றி நமக்காக கொடுக்கும். அதாவது கண்ணீர் என்பது உன்னை கேட்டு வருவதில்லை. நெஞ்சில் வந்து நமக்கு வந்து உணர்வு எப்படி இருக்கோ அந்த உணர்வு கேட்டாற்போல் முகம் நமக்கு பாவனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கவலையாக இருக்க, டல்லாக இருக்க, சந்தோஷமாக இருக்க, ஆனந்தமாக இருக்க, ஹாப்பியாக இருக்க. திவில் ஒரு பஸ் வந்து ஆ வரப்ப அதுபோல் அந்த நிலைகளை ஒரு பத்து நிமிஷம் என் மன்னிக்கணும், நான் கண்டிப்பாக நான் வந்துடுறேன். ஒரு பத்து நிமிஷம் இதெல்லாம் தொடருவோம். ஜெய்வராகி. இதுவா ஓகேவா?